ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நம்முடைய தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்கிற தலைப்பானது முதல் தேவனுக்கு, அதாவது ஃபஸ்ட் காட், முதல் முதல் தேவனுக்கு என்ற தலைப்பின் கீழாக நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். ஆவியானவர் நம்மளை வழி நடத்துவாராக. இதற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்கிற வசனம் ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். அதை நான் வாசிக்கிறேன். சில நாள் சென்ற பிறகு காயின் நிலத்தின் கனியை கர்த்தருக்கு கொண்டு வந்தான், கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். இந்த ரெண்டு வசனங்கள் தலைப்பின் கீழே தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வசனங்களில் இந்த ரெண்டு பேருக்குமே காயின், ஆபேல், ஆதாம் ஏவாளோட பிள்ளைகள். இவர்கள் ரெண்டு பேருக்குமே யாரும் கர்த்தருக்கு பலி செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஆனால் ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, கர்த்தருக்கு பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அல்லது அவங்க அப்பா அம்மா பலி செலுத்தினதை அவங்க பார்க்கல. ஆனால் நம்ம கர்த்தருக்கு பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் கையிலே தனக்கு ஈன்றதை, அதாவது நம்மளால் முடிகிறத கர்த்தருக்கு கொண்டு வந்து கர்த்தருக்கு பலி செலுத்தணும் அப்படின்றது அவங்க தீர்மானம் பண்ணி அவங்க கர்த்தருக்கு பலி செலுத்துகிறாங்க. அப்போது கடவுளுக்கு பலி செலுத்தணும் அப்படின்ற எண்ணம் ரொம்ப அருமையானது. அதை செலுத்த வேண்டியது அவசியமானது. நம்மை படைத்த தேவனுக்கு நாம் பலிகளை கொண்டு வந்து தேவ சமூகத்திலே செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பலி செலுத்த தெய்வ சமூகத்துக்கு போகிறாங்க. இன்றைக்கி உலகத்தில் பார்த்திங்கன்னா கடவுளுக்கு பலி செலுத்தணும், கடவுள் சமூகத்துக்கு போகணும், கடவுளை ஸ்தோத்தரிக்கணும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப பேர் முன் வர்றதில்லை. இப்போ சாதாரண பார்த்திங்கன்னா காலையில் ஜெபம் எல்லா வீட்லேயும் நடக்கணும், அது அதிகாலை ஜெபம் நடக்கணும். ஆனால் யார் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எந்திரிக்கிறாங்க? முக்கியத்துவம் கொடுத்து எந்திரிக்க வேண்டியது அவசியம். உதாரணம், இன்றைக்கி வந்து முதல் முதல் தேவனை மகிமைப்படுது அப்படின்றதுல நம்ம என்ன செய்யணும், வீட்டில் இருக்கிறவங்க யார் எந்திரிச்சாலும் சரி, யார் எந்திரிக்காட்டியும் சரி, நான் தேவனை மகிமைப்படுத்துவேன், தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவேன்.
யார் வந்து தூங்கிட்டு இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலை கிடையாது. க எந்திரிச்சு உன் கை காலை அலம்பிக்கிட்டு தெய்வ சமூகத்தில் போய் உட்கார வேண்டியது அவசியம், கட்டாயம் செய்ய வேண்டியது. யார் எந்திரிச்சாலும் சரி, யார் எந்திரிச்சாலும் சரி, அதை பற்றி கவலை கிடையாது. நாம் என்ன செய்யணும்? கர்த்தருக்கு மகிமை செலுத்தணும். இப்போ முதல் பலி அதுதான். காலையில் தேவ சமூகத்துக்கு போய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுறது ஒரு அருமையான காரியம். அதான் முதல் பலி அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, ஆராதனைக்கு போகும்போது ஆராதனை போகும்போது சில பேர் ரொம்ப ஸ்லோவாக மெதுவாக போகிறது. இப்போ தான் சங்கீதம் எடுத்திருப்பாங்க, இப்போ தான் பாடல் ஆரம்பிச்சிருப்பாங்க, இப்போ தான் கூடுகை நடத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே நினச்சிக்கிட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க மெதுவாக போகிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, முதல் முதல் கர்த்தர் சமூகத்துக்கு போ, ஆராதனைக்கு போகும்போது முத முத போ அப்படின்றதான் வேதம் சொல்லுது. முத முத அந்த முந்தைய, அதாவது நீ ஆராதனைக்கு வர்றதையோ அல்லது ஆராதனை துதிக்கிறதை காட்டிலும் நீ அதுக்கு ஆயத்தப்பட்டு வரணும்னு நினைக்கிற பார்த்தீங்களா, அந்த இருதயத்தில் மனுஷனும் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்க. அதை கர்த்தர் என்ன செய்கிறாரு, பார்க்குறாரு. அதனால நீ என்ன செய்யணும், முத முத யார் எந்திரிச்சாலும் எந்திரிக்காட்டியும் சரி, நான் எந்திரிச்சு கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுவேன், கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவேன். யார் ஆராதனை கிளம்புனாலும் சரி கிளம்பாட்டி சரி, நான் கிளம்பி ரெடியாக இருப்பேன். தேவ சமூகத்துக்கு போகணும், தேவனை துதிக்கணும். அந்த ஆர்வம் மிகுதியால் நம்ம என்ன செய்யணும், செய்ய வேண்டியது அவசியம். முதல் காரியம். ரெண்டாவது, முதல் தரமான பலி செலுத்தணும். முதல் சொன்ன முதல் பலி செலுத்தணும். ரெண்டாவது, முதல் தரமான பலி செலுத்தணும். அங்கே ஆபேலும் ஆபேலும் காணிக்கையை கொண்டு போனான், காயினும் காணிக்கையை கொண்டு போனான், ஆபேலும் காணிக்கையை கொண்டு போனான். அப்போது அந்த ஆபேல் கொண்டு போகும்போது அவன் என்ன செய்தான், தன்னுடைய மந்தைகளிலே பிரதான கொழுமையானவைகளை கர்த்தருடைய சமூகத்துக்கு கொண்டு போனான். கொழுமையானவைகளை கொண்டு போனான். நல்ல ஒரு கொழுமையானவைகளை, அதாவது பிரதானமானவைகளை என்ன செய்யணும், கர்த்தருடைய சமூகத்துக்கு கொண்டு போனான். அப்போது கத் கர்த்தருக்கு கொண்டு போகணும், ரைட்டு. எல்லாரும் பலி செலுத்துகிறாங்க, எல்லாருமே தேவ சமூகத்துக்கு போகிறாங்க. ஆனால் இங்கே இவர் வந்து காயினும் போகிறாரு, அதே சமயத்தில் ஆபேலும் போகிறாரு. ஆனால் ஆபேலுக்கு மட்டும் என்ன ஆகுது அப்படின்னா, நல்லதை கொண்டு போய் கர்த்தருக்கு கொடுக்கணும், நல்ல கொழுமையானவைகளை கொண்டு வந்து கொடுக்கணும், அந்த மாதிரி. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, கர்த்தர் கொடுக்கும்போது, கர்த்தருடைய சமூகத்துக்கு போகும்போது, கர்த்தருடைய கர்த்தருக்கு காணிக்கையாக செலுத்த போகும்போது கொழுமையானவைகளை செலுத்தணும். அது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், மனப்பூர்வமாய் கொண்டு போய் ஒரு சந்தோஷமாக, ஒரு ஒரு ஆர்வமாக கொண்டு போய் காணிக்கை செலுத்த வேண்டியது அவசியம். காணிக்கை அப்படின்னு சொன்னால் பணம் மட்டும் கிடையாது, நம்மளை நாமே முழுவதுமாக தேவனுக்கு ஒப்புவிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ நம்ம போய் நம்ம தேவ சமூகத்தில் நிற்க அப்படின்னா, அந்த மன முழு மனதோடு போய் கர்த்தரை ஆராதிக்கணும், முழு மனதோடு கர்த்தரை ஆராதிக்கணும்.
ஒரே மனதோட கர்த்தரை ஆராதிக்கணும். ஆனால் சொல்றது அதாவது ஒரு மனதோடு கர்த்தரை ஆராதிக்கணும், முழு மனதோட கர்த்தரை ஆராதிக்கணும். கர்த்தருடைய சமூகத்துக்கு போகும்போது சந்தோஷமாக போக வேண்டியது அவசியம். கொழுமையான, அதாவது அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, தண்ணி ஜெபம் செய்யும்போது ஒரு பிரதானமான நேரத்தை நம்ம என்ன செய்யணும், கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். பிரதானமான நேரத்தை ரெடி பண்ணி அந்த பிரதானமான நேரத்தில் நான் கர்த்தரை தேடணும், கர்த்தரை துதிக்கணும், கர்த்தருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்தணும். ஸோ ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது தரமான பலி செலுத்தணும். முதல்ல சொன்ன மொதல் பலி செலுத்தணும், ஃபஸ்ட்டு செலுத்தணும். ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் தரமான பலியை செலுத்தணும். ஒரு ஒரு ஓமை சொல்லுவாங்க, அதாவது முதலிலே தேவனுக்கு உண்மையாயிரு, முதல்ல தேவனுக்கு உண்மையாயிரு, ரெண்டாவது குடும்பத்துக்கு உண்மையாயிரு, மூன்றாவது உன்னுடைய வேலைக்கும் உன்னுடைய ஊழியத்துக்கும் நீ செய்கிற வேலையிலே உண்மையாயிரு, நீ செய்கிற ஊழியத்திலே உண்மையாயிரு, நான்காவது நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்கும் உலகத்தாருக்கும் உண்மையாயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது முதல்ல கடவுளுக்கு உண்மையாயிரு, ரெண்டாவது குடும்பத்துக்கு உண்மையாயிரு, மூன்றாவது நீ செய்கிற வேலைக்கு உண்மையாயிரு, நான்காவது நம்ம சுற்றி இருக்க மக்களுக்கு உண்மை. இந்த ஆர்டர் ரொம்ப அவசியமானது. இந்த ஆர்டரில் நம்ம மாற்றி போயிட்டோம் அப்படின்னு சொன்னால், எதையாவது மாற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைலாம் வந்துடும். இந்த ஆர்டர் கரெக்டாக வைக்கணும். ஃபஸ்ட்டு காட், செகண்ட் ஃபேமிலி, க குடும்பம், மூணாவது என்ன அப்படின்னா நான் செய்கிற வேலை, நான் செய்கிற வேலையை எப்படி செய்கிறேன் அப்படின்றது, நான்காவது என்னை சுற்றி உள்ளவர்களுக்கு, நான் பழகுறவங்க, நான் பேசுகிறவங்க எல்லாத்துட்டையும் உண்மையாக இருக்க வேண்டியது அவசியம் அடுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதனால் அதாவது நாம் வந்து பலி செலுத்தும் போது தரமான பலியாக இருக்க வேண்டியது அவசியம். தரம் தரமாக இருக்கணும், குவாலிட்டி தரமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மூன்றாவது காரியம் எபிரேயரில் பதினொன்று நாலில் சொல்லப்பட்டிருக்கு, ஆபேல் மேன்மையான பலியை செலுத்தினான். அதை உயர்தரமான பலி அப்படின்னு சொல்லலாம். அது என்ன பலி அப்படின்னா தன் வாழ்க்கையே முழுவதுமாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பது, தன்னையே முழுவதுமாக ஒப்பு கொடுப்பது. முதல் முதல் தேவனுக்கு பலி செலுத்துவது. யார் எந்திரிச்சாலும் எந்திரிக்காட்டி நான் பலி செலுத்தணும். ரெண்டாவது தரமான பலியை செலுத்தணும். மூன்றாவது என்னையே தேவ சமூகத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். நானே கர்த்தருக்கு சொந்தமானவன், நானே கர்த்தருக்கு சொந்தமானவன் அப்படின்றத மறந்துடக்கூடாது. அப்போ கர்த்தர் கூட சொல்கிறாரு, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்றாரு. உங்களுடையகளை அல்ல, உங்களை தான் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்யணும்? அப்போ நான் என்ன என்ன அடிப்படையில் சொல்கிறாரு அப்படின்னா, என் வாழ்க்கை அடிப்படையில். அந்த ஆபேலை பார்த்து சொல்கிறாரு, அதாவது அவன் நீதிமானாக இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எபிரேயர்லையும் சொல்கிறாரு, ஒன்று பேதுருலையும் சொல்கிறாரு, அவன் நீதிமான் அப்படின்னு சொல்கிறான். அப்போ என் வாழ்க்கையின் மூலமாக கர்த்தருக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் நீதிமானாய் வாழ்கிறேன், நான் உண்மையானவனாக வாழ்கிறேன், என்னுடைய வாழ்க்கை அந்த கர்த்தருக்கு முன்பாக நடக்கிறது. ஏன்னா பூமி எங்கும் கர்த்தருடைய கண்கள் உலாவி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் உண்மையாய் நாம் வாழ வேண்டியது அவசியம். ரெண்டாவது, அதிலேயே சாட்சி உள்ள வாழ்க்கை வாழணும்.
ஒரு சாட்சி சாட்சி என்ன தெரியுங்களா? நம்மை பார்த்து நம்மளுக்கு பின் வரும் சந்ததியார், நமக்கு பின் வரும் பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுகிற மாதிரி வாழணும். கர்த்தருடைய சமூகத்திலே வாழ்கிற நான், கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக வாழ்கிற நான், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய பின் வரும் சந்ததியும் கற்றுக்கொள்ளுகிற வகையில் வாழணும். நம்மை குறித்து ஒரு பாடமாக எடுத்து என்ன செய்யணும், அவங்க மனசில் பதிய வைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டியது அவசியமாக இருக்குது. சாட்சி உள்ள வாழ்க்கை. அதாவது அந்த சாட்சியை கொடுத்து கடவுளே என்ன செய்யணும், சாட்சி அவனுடைய அவனுடைய வாழ்க்கையை கொடுத்து கடவுளே சாட்சி கொடுக்குறார். அவன் காணிக்கை, அவன் கொண்டு வந்த காணிக்கை, அவன் நீதிமான் அப்படின்ற வாழ்க்கை, அந்த சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்கிறத பார்த்து கடவுளே என்ன செய்கிறாரு, அவனை குறித்து சந்தோஷப்படுறாரு. ஆகையால் நாம் மூன்று காரியங்கள் பார்த்துருக்குறோம். ஒன்று, முதல் முதல் தேவனுக்கு செலுத்து. யார் எந்திரிச்சாலும் சரி எந்திரிக்காட்டி சரி தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டியது அவசியம். ரெண்டாவது, தரமான பலியை செலுத்து. தரமான பலியை செலுத்து. ஆராதனைக்கு போகும்போது நான் இது நான் கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு போது ஒரு தரமான காணிக்கைகளாக கொண்டு போக பழகணும். அதாவது எப்படின்னா செம்மையான காணிக்கைகளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. அவங்க மனப்பூர்வமாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். முழு மனதோடு கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஒரே ம அதாவது மன முழு மனதோடு ஒரு மனதோடு கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். மூன்றாவது, நம்முடைய வாழ்க்கையே கர்த்தருக்கு முழுவதுமாக ஒப்பு கொடுக்கணும். மேன்மையான பலி, அதுக்கு பேர் மேன்மையான. என் வாழ்க்கையே கர்த்தருக்கு சொந்தமானது. என் வாழ்வின் மூலமாக கர்த்தரை என்னை பார்த்து சாட்சி கொடுக்கணும், இவன் நீதிமான் அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டியது அவசியமாக இருக்குது. அதாவது கிறிஸ்து கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு, இது நிமித்தமாக இதனாலே நாம் கற்றுக்கொள்கிற பாடம் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் தேவனுக்குடையவர்கள். தேவனை மகிமைப்படுத்த வேண்டியது அவசியம். தேவனை தேவனுக்கு சொந்தக்காரங்க நம்ம. என்னுடைய என்னை முழுவதும் என்னை பாவ பாவத்திலும் அக்கிரமத்திலும் கிடந்த என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் இரத்தத்தை சிந்தி என்னை மீட்டெடுத்திருக்கிறார். ஆகையால் நான் அவருக்கு சொந்தம், கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறார், அவருக்கு சொந்தமானவர்கள். ஆகையால் நாம் அவருக்கு அவருக்கு அவர் சொல்கிறபடியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆகையால் இந்த நாளிலும் கவனத்தில் வைப்போம். கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். பிதாவே, வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட நாங்கள் ஆண்டவரே இந்த பலிகள் மூலமாக கற்றுக்கொண்ட பாடங்களுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக நாங்கள் முதல் முதல்ல தேவன் சமூக தேவனுக்கு பலி செலுத்த கிருபை தாங்க. ரெண்டாவது, நாங்கள் ஒரு தரமான பலிகளை தேவனுக்கு செலுத்த கிருபை தாங்க. மூன்றாவது, எங்கள் வாழ்க்கையே நாங்கள் என்ன செய்ய, நாங்கள் வாழ்க்கையே உங்களுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்க அந்த உண்மையான வாழ்க்கை, வேதத்தை வே வேதத்தை கற்றுக்கொண்டு அதன்படி வாழ்கிற வாழ்க்கை எங்களுக்கு தாங்க சாமி. இந்த இரக்கங்களுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இதை உங்கள் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே, இதை நாங்கள் கேட்கிற யாவரும் தேவனுக்கு மகிமையாக வாழ உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.